ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பகுதிகள் ஷார்ட்கட் பார்க்கலாங்களா? பகுதிகள் மொத்தம் 22 இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுனா ஒன்றியம் அதன் ஆட்சி பகுதிகள். ஸோ இப்போ வந்து ஒரு ஆட்சி தான் நடக்குது, ஒரே ஒரு ஆட்சி, அது ஒன்றியம். 2 குடியுரிமை, ஒற்றை குடியுரிமை, இரட்டை குடியுரிமை. ஸோ 2னாவே குடியுரிமை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடிப்படை உரிமைகள். அடிப்படை உரிமைகள் மொத்தம் எத்தனைனா 3. ஸோ உரிமைன்றது மொத்தம் 3. நான்காவது வந்துட்டு அரசின் நெறிமுறை கோட்பாடுகள். அதாவது வந்துட்டு 4 வழி தெரியாதவனுக்கு, நாலு திசையும் வழி தெரியாதவனுக்கு வழிகாட்டுறது நம்மளுடைய கடமை ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்படின்னா 4 4A ரெண்டு இதுலேயே வரும். அதனால தான் ஃபஸ்ட்டு வந்துட்டு 4 திசை அப்படின்னா இது பேசிக்காக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் டிபிஎஸ்பின்றது. அதுக்கப்புறம் 4Aன்றது கடமைகள். 4 திசை தெரியாதவனுக்கு, 4 திசை தெரியாதவனுக்கு வழிகாட்டுறது நம்மளுடைய கடமைகள். அதுக்கப்புறம் மத்திய அரசு, மாநில அரசு. 5னாவே மத்திய அரசு, 6னா மாநில அரசு. இப்போ இது ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணும்போது 5 + 6, அப்போ 11. 11ல் என்ன அப்படின்னா மத்திய மாநில அரசு உறவுகள் அப்படின்னு பார்ப்போம். 11வது இது கூட சேர்த்து படிச்சுக்கோங்க. என்ன கொடுத்துருக்காங்க? 11ன்றது மத்திய மாநில அரசுகளுக்கு இடையான உறவுகள். இப்போ 5னா மத்திய அரசு, 6னா மாநில அரசு, ரெண்டும் சேர்த்து 5 + 6 11 மத்திய மாநில அரசு உறவுகள். அப்புறம் பகுதி 7. 7ன்றது நீக்கப்பட்ட பகுதி. அது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? ஏழரைனாவே ஷார்ட்கட்காக சொல்கிறேன். ஸோ ஏழரை வந்ததுனால நீக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் 8. 8ன்றது யூனியன் பிரதேசங்கள். மொத்தம் 8 யூனியன் பிரதேசங்கள் உள்ளன. இது பேசிக் எல்லாருக்கும் தெரியும். அதுக்கப்புறம் வந்துட்டு 9, 9ன்றது பஞ்சாயத்து, அது ஊராட்சி. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? நான் 8வது வரைக்கும் எங்கள் ஊர் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தேன். 9வது வரைக்கும் படிக்கும்போது நான் ஊராட்சிக்கு போகணும். ஊராட்சி எங்கே இருக்கும்? நகரத்தில் இருக்கும். நகரத்துக்கு நான் எதுக்கு போகிறேன்? பசங்களோட கூட்டாக சேர்ந்து படிக்க போகிறேன். ஏன்னா இதுலேயே 9, 9A, 9B மொத்தம் வந்துட்டு 3 வரும். ஸோ பஞ்சாயத்துக்கு போகிறேன். பஞ்சாயத்துக்கு எதுக்காக போகிறேன்? அதாவது ஊராட்சிக்கு போகிறேன். நகரத்துக்கு போய் படிக்க போகிறேன். எதுக்காக? கூட்டாக சேர்ந்து படிக்க போகிறேன். அதுக்கப்புறம் 10. 10ன்றது தாழ்த்தப்பட்டோர், 10ன்றது 10 பழம், 10 பழங்குடியினர், தாழ்த்தப்பட்டோர் பழங்குடியினரும். 11 மத்திய மாநில அரசு நம்ம பார்த்துட்டோம். இதுக்கப்புறம் என்ன பார்க்க போகிறோம்னா 12. 12ன்றது 12th படித்து முடிச்சோடனே நம்ம வீட்டில் வந்து காலேஜ் சேர்ப்பாங்க. காலேஜ் சேர்க்கும்போது என்ன பண்ணுவாங்க? சொத்தெல்லாம் விற்று தான் காலேஜ் படிக்க வைப்பாங்க. 12 நிதி சொத்து ஒப்பந்த வழக்குகள். இது வரைக்கும் சொன்ன ஷார்ட்கட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் அடுத்த ஷார்ட்கட் பார்க்கலாம்.